சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு தான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன். நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சோம். ஆனா எதையும் கேட்காம இஸ்லாமியர்களை பாதிக்கிற இந்த சட்ட மசோதாவை நள்ளிரவு 2 மணிக்கு நிறைவேற்றியிருக்காங்க. நம்ம அரசமைப்பு சட்டத்தின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் இது. இந்த சட்டத்துக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்திற்கு வழக்கு தொடுக்கப்படும் சட்டமன்றத்தில் அறிவிச்சு விட்டு தான் வந்திருக்கோம். அரசமைப்பு சட்டத்தின் அங்கமான கூட்டாட்சி தத்துவத்தை தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் சிதைக்க நினைக்கிறது பாஜக அரசு. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் இதை கடுமையாக எதிர்க்கிறோம். இதுக்கு எதிராக ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவை உருவாக்கி 4 முதல்வர்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரதான கட்சிகளின் பிரதிநிதிகளை சந்திச்சு ஆலோசனை நடத்தணும். ஏற்கனவே உள்ள நாடாளுமன்ற தொகுதி மறுவரைய மேலும் 25 ஆண்டு காலத்திற்கு நீடிக்கணும்னு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். ஆனா இன்று வரை அதற்கு பிரதமர் மோடி அவர்கள் பதில் சொல்லல. இப்படி அரசியல் சட்ட உரிமைகளை பறிக்கிற ஆட்சியை பாஜக நடத்திக்கிட்டு இருக்கு. இதுதான் பாசிசம். மாநில சுயாட்சி, கூட்டாட்சி, சமூக நீதி, மத நல்லிணக்கம் ஆகியவற்றுக்கு எதிரான, சுருக்கமா சொல்லணும்னா மக்களுக்கு எதிரான பாஜக ஆட்சியோட முடிவுகள் இந்தியாவில கூட்டாட்சி மலரும். அதை உருவாக்க இந்தியா முழுவதும் இருக்கிற ஜனநாயக சக்திகளை திரட்டுவோம். இதுக்காகத்தான் திமுக குரல் கொடுக்குது. பொது உடைமை தோழர்களும் இதுக்காக குரல் கொடுக்கணும். இணைந்து போராடுவோம். பாசிசத்தை வீழ்த்துவோம், வீழ்த்துவோம். நன்றி.
இணைந்து போராடி பாசிசத்தை வீழ்த்துவோம் என இந்த மேடையிலே சங்கநாதம் முழங்கி அமைந்திருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் மதியம் 4 மணிக்கு வந்துவிட்டு 7 மணி 8 மணிக்கு உடனடியாக சென்னை திரும்புகிற அந்த பணி சுமையை ஏற்றுக்கொண்டு இந்த கருத்தரங்குகளை கலந்து கொண்டு அழுத்தமான கருத்துக்களை தெரிவித்திருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இறுதியாக மதுரை புறநகர் மாவட்ட செயலாளர் அருமைத்தோழர் கே. ராஜேந்திரன் அவர்கள் நன்றி உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மார்க்சிஸ்ட் கட்சியுடைய அகில இந்திய 24வது மாநாடு நேற்று முதல் மதுரையிலே 5 நாட்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த மாநாட்டினுடைய இரண்டாவது நாள் நிகழ்ச்சியாக உரிமை பாதுகாப்பு கருத்தரங்கம் என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைமை மரியாதைக்குரிய தோழர்.
நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றையும் வாங்கிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதில் நமது உழைப்பில் ஒரு பகுதியை டாக்ஸாக கட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த டாக்ஸ் எங்க போகுது என்றால் இந்த ஒன்றிய அரசுக்கு போகிறது. ஆனால் நமக்கு சேர வேண்டிய நம் குழந்தைகளுக்கான கல்விக்கு சேர வேண்டிய தொகையோ, விவசாயிகளுக்கான தொகையோ, எளிய மக்களுக்கான சோசியல் செக்யூரிட்டிக்கான தொகையோ ஒன்றிய அரசாங்கம் கொடுப்பதில்லை என்பதை நாம் உணர்ந்து ஒவ்வொருத்தராக இதற்கான எதிர்வினை ஆற்ற வேண்டும். முதலாவதாக நமது உரிமைகளை தெரிந்து கொள்வதில் தான் இருக்கிறது. நாம் செய்ய வேண்டிய பணிகள் என்ன, செல்ல வேண்டிய பாதை என்ன என்பதை இன்னொரு முறை நாம் அனைவரும் கலந்து பேசிக் கொள்வதற்காக ஒரு வாய்ப்பும், எப்பொழுதும் உழைக்கும் மக்களுடனே நாம் இருக்கிறோம் என்பதை இன்னொரு முறை பார்த்து அதை நினைவுபடுத்திக் கொள்வதற்காகவும், இனி வரும் காலங்களில் என்ன திட்டங்கள் தொகுக்க வேண்டும், எப்படியான செயல்கள் செயல்படுத்த வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதற்காகவுமான இந்த மாநாட்டை நாம் பயன்படுத்திக் கொண்டு இங்கே மக்களுக்காக உழைக்கின்றவர்கள், மக்களுக்காக இக்கட்டான நிலைகளில் நிற்கின்றவர்களுக்கு தோள் தட்டி கொடுத்து இன்னும் சிறப்பாக செயல்படுவோம் என்கிற ஊக்கத்தையும் தந்து போவதற்காக வந்திருக்கிறோம்.